بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون.
وعليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய இறுதி பத்தினுடைய கடைசியிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்களில் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை தேடிக்கொள்வதற்கான வழியை வழிவகுத்து கொடுத்திருக்கிறார் என்ற அடிப்படையில் நாம் அமல் செய்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலான் முழுவதும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு முழுமையான குர்ஆனை கேட்கக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் வழங்கியிருக்கின்றார். எனவே நாம் அனைவர்களுமே துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய இபாதத்துக்களை, நம்முடைய ருக்குகளை, நம்முடைய சுஜூதுகளை, இரவு நேரங்கள் தொழுத தொழுகைகளை, இமாம் அவர்கள் ஓதிய முழு குர்ஆனையும் அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமாக ஏற்று முழுமையான நன்மை அடைவதற்கு நாம் அனைவர்களும் துவா செய்ய வேண்டும். நமது ஆபீஸ் அவர்களுக்காக வேண்டி நாம் இன்னும் அவருடைய இல்ம் அதிகமாக ஆகுவதற்கும் இன்னும் நல்ல அழகிய முறையில் நமக்கு மத்தியில் திருமறை குர்ஆனை ஓதி காட்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அதிகம் அதிகமாக அவருக்கு வழங்க வேண்டும் என்று நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்முடைய அமல்களின் மூலமாக மட்டும் நாம் நன்மை அடைந்துவிட முடியாது. நம்முடைய அல்லாஹ் அமல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், நாங்கள் செய்த அமலை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வாயாக. சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஆறு மாதங்கள் வரை ரமலானுடைய மாதம் முடிந்து விட்டால், ரமலானுடைய மாதம் முடிந்த பிறகு ஆறு மாத காலங்கள் வரை அவருடைய துவாவின் மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலி. யா அல்லாஹ், நாங்கள் இந்த ரமலான் மாதம் முழுவதும் செய்த எங்களுடைய அமல்களை நீ பரிபூர்ணமான முறையில் ஏற்றுக்கொள்வாயாக என்று சஹாபாக்கள் அந்த அமலுடைய மகத்துவத்தை, அந்த அமலுடைய முக்கியத்துவத்தை, நாம் செய்ததையினுடைய முழுமையான கூலியை நாளை மஹ்ஷர் மைதானத்திலே ரையான் என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நசீப் எங்களுக்கு அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் ஆறு மாத காலம் வரை ரமலானில் செய்த இபாதத்துக்களை யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களாக ஒவ்வொரு சஹாபாக்களும் தாபியன்களும் தப தாபியன்களும் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம் என்று சொன்னால், அதே நிலை நம்முடைய வாழ்வில் நாம் பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து அமல்களையும் தர்மங்களையும் ஜகாத்துக்களையும், அது மட்டுமல்ல இரவு நேரங்களில் நாங்கள் தொழு தொழுகைகள் நாங்கள் ஓதிய குர்ஆனை, இவைகளையெல்லாம் நீ பரிபூர்ணமாக ஏற்று நாளை மறுமையில் எங்களுக்கு சுவர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை குடி என்று ஒவ்வொருவரும் நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக சுவர்க்கத்தை கேட்பார்கள். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸலா. நிச்சயமாக இம்மையுடைய வாழ்க்கையில் யார் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை நம்பிக்கை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறைப்படி அமல்கள் செய்கின்றாரோ, கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸலா, அவர்களுக்கு நிலையான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லப்படக்கூடிய சுவர்க்க சோலை இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா நினைவூட்டுகின்றான். எனவே நாம் செய்கின்ற அமல் ஈமானுக்கு பின்னால் அமல் செய்வதின் மூலமாகவும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பதின் மூலமாக மட்டும்தான் நாம் சுவர்க்கத்தை அடைய முடியும். வெறுமன ஈமானோடும் பயான்களை கேட்டதோடும் ரமலான் முடிந்ததும் நமக்கும் இபாதத்துக்கும் சம்பந்தமில்லாமல் போனால் எந்த விதமான பலனையும் அடைந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அல்லாஹு தாலா மிக திட்டவட்டமாக சொல்லி காட்டுகிறான், மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? இன்றைக்கு ஓதிய அதே வசனங்களில் சூறாக்களிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் உலாயிக ஹுமுல் கைருல் பரியா. நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையில் ஈமான் கொண்டு சாலிஹான நல் அமல்களை செய்கின்றார்களோ, ஈமானுக்கு பின்னால் இறைவனால் கடமையாக்கப்பட்ட இபாதத்துக்களை, இறைவனால் கொடுக்கப்பட்ட திருமறை குர்ஆனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த போதனைகளின் அடிப்படையில் எவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நிலையாக நிரந்தரமாக அமல்களின் மூலமாக ஆக்கி கொண்டார்களோ, உலாயிக ஹும் கைருல் பரியா, இவர்கள்தான் படைப்புகளிலேயே மனிதர்களிலேயே படைப்புகளிலேயே மிக சிறந்தவர்கள் ஆவார்கள். அமல் செய்யாதவரை ஒரு காலமும் சிறந்தவர்களாக ஆக முடியாது. அமல் செய்யாமல் மறுமையில் வெற்றி வர முடியாது. அமல் செய்யாமல் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. அமல் செய்யாமல் நரகத்திலிருந்து நாம் தடுத்து நிறுத்தப்பட மாட்டோம். நமக்கு மறுமையில் சொர்க்கம் கிடைக்க வேண்டுமே என்றால் அதற்கு மனிதர்களில் சிறந்தவர் யார்?
அவர்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை அல்லாஹ்வினாலும் அல்லாஹ்வுடைய தூதரால் வழிகாட்டப்பட்ட அமல்களை எப்பொழுதும் நிலைநாட்டுகிறார்களோ அவர்கள்தான் சிறந்த மனிதர்கள் என்று, சில படைப்புகளிலே சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே ரப்பிடத்தில் நாம் ஒவ்வொருவரும் மறுமையில் சொர்க்கத்தை இல்லை சொர்க்கத்தை பெறுவதற்கு துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வாங்க, ஃபைதா சஅல்துமுல்லாஹ் ஃபஸ்அலுல்லாஹ் ஜன்னத்தல் ஃபிர்தௌஸ், நீங்கள் சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் மகத்துவமிக்க சிறப்பு மிக்க அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லப்படக்கூடிய சுவர்க்கத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காலகட்டத்தில் புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தினுடைய கடைசி பகுதியில் நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடைசி நேரங்களிலும் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய அமலை பரிபூர்ணமாக ஏற்றி எவ்வாறு தொழுகைக்கு நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் முக்கியத்துவம் அளித்தோமோ அதே போன்ற நிலை எங்களிடத்தில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய நசீபை கொடு என்று நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் அமல்களின் மூலமாகவும் தான் நாளை மறுமையில் வெற்றி பெற முடியும். எனவே இன்று ஓதப்பட்ட ஒரு சின்ன வசனத்திலே அல்லாஹ் தஆலா அழுத்தமாக இன்னும் சொல்லிக் கொடுக்கிறான். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் வ தவாஸு பில் ஹக்கி வ தவாஸு பிஸ் ஸப்ர். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, காலத்தின் மீது சத்தியம் செய்வதும் படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்வதும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. மனிதர்களாகிய நாம் படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்துவிடக் கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மன் ஹலஃப பிகைரில்லாஹி ஃபகத் அஷ்ரக், படைத்த அல்லாஹ்வினுடைய படைப்புகள் மீது எவர்கள் சத்தியம் செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இன்றைக்கு உலக வாழ்க்கையில் நாம் சர்வசாதாரணமாக தாயின் மீதும் தந்தையின் மீதும் உலகத்தினுடைய படைப்பினங்கள் மீதும் சத்தியம் செய்யக்கூடிய நிலைப்பாடுகளை பார்க்கின்றோம். இதை புறக்கணித்து இந்த பாவத்தில் நாம் விழுந்து விடாமல் படைத்த நிலை நெருக்கடியான ஒரு நிலை வந்தாலும் அதற்காக அல்லாஹ் மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்தை இந்த சமூகத்திற்கு சத்தியமிட்டு கூறுகிறான் என்று சொன்னால் இந்த மனித சமூகம் படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும். இந்த மனித சமூகம் தன்னுடைய வாழ்வில் இறைவன் சொல்கின்ற இந்த செய்தியின் மூலமாக நமக்கு மகத்துவ மிக்க வெற்றி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹ் தஆலா வல் ஆஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, காலம் மனிதனுக்கு அவசியமான ஒன்று. ஒரு காலத்தை கடக்காமல் தன் வாழ்க்கையை மனிதன் அடை அனுபவிக்க முடியாது. காலத்தை கடந்துதான் மனிதன் அனுபவிக்க முடியும். எனவே காலத்தோடு புரண்டு கடக்கக்கூடிய இந்த மனிதனுக்கு புரிய வைப்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா காலத்தின் மீது சத்தியம் செய்து சொல்கிறான். இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக இந்த மனிதன் வழிக நிச்சயமாக இந்த மனிதன் மிகப்பெரிய நஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறான், மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து கொண்டிருக்கிறான், மிகப்பெரிய வீழ்ச்சியில் இருந்து கொண்டிருக்கிறான், மிகப்பெரிய நெருக்கடியில் இருந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு இந்த நெருக்கடி, இந்த நஷ்டம், இந்த பாதிப்பு, இந்த சோதனை, இந்த துன்பம் இவைகளெல்லாம் விட்டு ஒரு மனிதன் விரண்டோட வேண்டும் என்றால், பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு நான்கு விஷயங்களை அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு சொல்லி காட்டுகிறான். இல்லல்லதீன ஆமனு, ஒரு மனிதன் ஈமான் கொண்டு விட்டால், ஈமான் கொண்டு விட்டால் அவன் நஷ்டத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டான், நரகத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டான், தன் வாழ்க்கையில் வெற்றி பாதையை நோக்கி அவன் புறப்பட்டு விட்டான். அவனுடைய உயர்வும் அந்தஸ்தும் ஈமானை கொண்டுதான் நிறுத்தப்படுகிறது. ஈமான் கிடைத்து விட்டால் இந்த உலகத்திலேயே நாம் மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கின்றோம், மிக தெளிவான விஷயத்தில் இருக்கிறோம். மனிதன் என்ற பண்புகளுடைய சுகத்தை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்றான் என்ற ஈமானிய வலு ஒரு மும்மிட்ட வர வேண்டும் என்பதை அல்லாஹ் சுட்டிக்காட்டுகிறான். ஈமான் என்பதை சர்வசாதாரணமாக நாம் நினைத்து விடக்கூடாது. ஈமானின் மூலமாகத்தான் சொர்க்கத்தை அடைய முடியும். ஈமானின் மூலமாகத்தான் மனிதன் உலகத்தில் பிரகாசமானவனாக, சமூகத்திற்கு வழிகாட்டியவனாக நிறுத்தப்பட முடியும் என்பதை அல்லாஹு தஆலா ஆணித்தரமாக அழுத்தமாக சத்தியம் செய்து கொள்கிறான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி தளத்தினுடைய அடிப்படை ஈமான் தான். ஈமான் இல்லாதவரை அவன் வெற்றி பெறவே முடியாது. எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முதல் அம்சம் வெற்றியினுடைய துவக்கம் ஈமானாக, படைத்த அல்லாஹ்வின் நம்பிக்கை கொண்டவனாக, படைத்த அல்லாஹ்விற்கு அடிபணியக்கூடியவனாக, படைத்த இறைவனால் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களையும் முழுமையான முறையில் நம்பிக்கை கொள்ளக்கூடியவனாக, மறைவான விஷயங்கள் அனைத்தின் மீது நம்பிக்கை கொள்ளக்கூடியவனாக, மறுமையினுடைய மறுமை நாள் வருவதையும் கேள்வி கணக்கு உள்ளது என்பதையும் வானவர்கள், கிதாபுகள், வேதங்கள் இவைகள் அனைத்தின் மீது ஈமான் கொண்டு உறுதியாக நிற்க வேண்டும். இவன் தான் வெற்றி பெறக்கூடியவன். இல்லல்லதீன ஆமனு, ஆமனுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான் வஅமிலு ஸாலிஹாத், நீங்கள் வெற்றியாளர்களாக, ஆபத்திலிருந்து வெளியாகக்கூடியவர்களாக, நரகத்திலிருந்து வெளியாக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? ஈமான் வந்துவிட்டதா? அதற்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது அமல் வேண்டும். அல்லாஹ்வுடைய கடமையை நிலைநாட்ட வேண்டும். அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட போதனைகளை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். இபாதத் ஈமானுக்கு பிறகு அமல் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலங்களில் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஈமான் கொண்டு விட்டால் எவ்வளவு பெரிய நெருக்கடியில் இருந்தார்கள், கஷ்டத்தில் இருந்தார்கள். ஈமானை தேடி சென்றார்கள். ஈமான் உண்மையான மார்க்கத்தை சொல்லக்கூடிய நபியை தேடி சென்றார்கள். நாம் மிகப்பெரிய பாவத்திலும் அநியாயத்திலும் இருக்கிறோம் என்ற உணர்வு தெரிந்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட போய் ஈமான் கொள்வார்கள். ஈமான் கொண்டதற்கு பின்னால் மிகப்பெரிய நஷ்டத்திலும் கஷ்டத்திலும் துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டார்கள். எத்தனை சஹாபாக்கள் தன்னுடைய இளமை பருவத்தை ஈமானுக்கு ஈமான் கொண்டதற்காக கொண்டதற்காக நெருக்கடிக்குள் ஆளாக்கப்பட்டார்கள். நெருக்கடி வரும் என்று தெரிந்தாலும் ஈமானில் உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்களில் இளமை பருவம் சாதாரண விஷயம். இஸ்லாம் இளமை பருவத்திற்கு மிகப்பெரிய மகத்துவத்தை வழங்கியிருக்கிறது. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யார்? அஷ்ரத்துல் முபஷ்ஷரா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக வாழ்க்கையிலேயே பத்து நபி தோழர்களுக்கு சுப செய்தி சொன்னார்களே, அந்த பத்தில் ஒரு நபி தோழர் தான் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆரம்ப காலத்தில் ஈமான் கொண்டவர்கள், சாபிக்குன் என்ற பட்டியலில் வரக்கூடியவர்கள். அந்த சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஈமான் கொண்ட நேரத்தில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கக்கூடிய நிலையில் இருந்தார்கள். அவர்களுடைய ஈமானுக்கு பிறகு அன்றைக்கு மக்கமா நகரத்தில் அவர்களுக்கு ஊர் புறக்கணிக்கப்பட்டார்கள், ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள், உண்பதற்கு உணவு கிடைக்காமல் இருந்தார்கள். வலா நஅகுலு தஆமன் இல்லா ஷஜரத்துன் வலா வலா வரக்கத்துன். அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு உண்பதற்கு உணவு கிடைக்காது. அந்த உண்ணக்கூடிய உணவு என்ன தெரியுமா? மரத்திலிருந்து விழக்கூடிய பச்சை இலையை சாப்பிடுவோம் என்கிறார். யார்? சஅத் இப்னு அபி வக்காஸ். சொர்க்கத்தினுடைய சுப செய்தி உலகத்தில் சும்மா கிடைத்தது என்று நாம் நினைக்கின்றோமா? அவர்களுடைய வாழ்க்கையின் அடிச்சுவடு என்ன தெரியுதா? சாப்பிட்ட உணவு என்ன தெரியுமா? மரத்திலிருந்து விழுகின்ற பச்சை இலையை சாப்பிட்டு பல பல நாட்கள் பல மாதங்கள் கழித்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அவர்களுடைய அவர்களுக்கு தன்னுடைய கழிவை நீராக எவ்வாறு ஒட்டகங்கள் புழுக்கைகள் போடுமோ அது போன்ற நிலையில் கஷ்டப்பட்டு எங்களுடைய மலஜலத்தை நாங்கள் கழிப்போம் என்று அவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஈமானால் கிடைத்த நெருக்கடிகள், ஈமானுக்கு பிறகு கிடைத்த கஷ்டங்கள், துன்பங்கள், இதனால் நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலைப்பாடுகள், இவைகளை எல்லாம் பொறுத்துக் கொண்டோம். ஏன்? எங்களுக்கு சொர்க்கத்தினுடைய சொர்க்கத்தினுடைய அந்த வெளிச்சம் எங்களுடைய உள்ளத்தை புரட்டியது. எங்களுடைய ஈமானின் வலு உணர்ந்தோம். ஈமானில் கிடைத்த அந்த அந்தஸ்து உயர்வு எங்களுக்கு மகத்துவமாக தெரிந்ததினால் அப்படிப்பட்ட நெருக்கடியிலும் நாங்கள் சமாளித்து பொறுமை காத்து அல்லாஹ்விற்காக வேண்டி இருந்தோம் என்று அவர்கள் அங்கே நினைவூட்டுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த இளமை பருவத்தில் இருந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் பத்ர் போர்க்களத்திலே கலக்கிறார்கள். ஹிஜ்ரத் செய்யும் போது அல்லாஹ்வுடைய தூதரோடு அங்கே மக்கமா மதீனாவிற்கு சென்று அங்கேயும் ஈமானோடு நின்றார்கள். உஹது போர்க்களத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரத்யேகமாக அந்த தோழருக்கு துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம இஸ்தஜபு இஸ்தஜிபு பிதஅவதி தஆக, அல்லாஹ் யா அல்லாஹ், இவர் கேட்டால் இவருடைய துஆவை நீ கபூலாக்கடா அல்லாஹ் என்ற அதிகாரத்தை அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் சஅத் இப்னு அபி வக்காஸுக்காக பிரத்யேகமாக துஆ செய்தார்கள். அவர் துஆ கேட்டார்கள், அல்லாஹ் துஆ நீ கபூலாக்கடா அல்லாஹ் என்று அந்த சஹாபிக்காக அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள். ஏன்? ஈமானுடைய அந்தஸ்து, ஈமானுடைய உறவு, ஈமானுடைய வலிமை அந்த நெருக்கடியான காலகட்டங்களில் ஈமானில் உறுதியாக நின்றார்கள். அவர்களை உஹது போர்க்களத்தில் உஹது போர்க்களத்திலே அல்லாஹ்வுடைய தூதரை கொல்வதற்கு சூழ்ந்து நின்று வளைக்கப்படும் பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு சஅத் இப்னு அபி வக்காஸ் அம்பு எய்வதில் வலிமை பெற்றவர்கள், வல்லமை பெற்றவர்கள். அவர்களை அழைத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இருமி ஃபிதா கைவி அசாமி, சஅத் அவர்களே, நீங்கள் உங்களுடைய அம்பை கொண்டு என்னை பார்க்க வருபவர்களை நீங்கள் எரிந்து எரியுங்கள் என்று சொன்ன பொழுது கடுமையான முறை எதிர்த்து நின்று தன் உயிரை நபியினுடைய உயிருக்கு பாதுகாப்பாக நின்று போராடியவர்கள் தான் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்கள் மக்காவிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது, கஷ்டப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள், துஆ செய்ய சொல்கிறார்கள். அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் யஷ்ஃபி பி சஅத் இப்னு அபி வக்காஸ், யா அல்லாஹ் அபு அபூ சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்களுக்கு நீ நோய் நிவாரணத்தை கொடுப்பாயாக என்று துஆ செய்கிறார்கள். அந்த நேரத்தில் சஅத் இப்னு அபி வக்காஸ் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இன்னி து மாலி, நான் செல்வம் உடையவனாக இருக்கிறேன், எனக்கு ஒரே ஒரு மகள் தான் இருக்கிறார், எனவே இந்த சொத்துக்களை நான் தர்மமாக முழுமையாக அல்லாஹ்விற்காக கொடுத்து விடுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று தன்னுடைய மரண நோயிலே நோய்வாய்ப்பட்டு கிடக்கும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முழுமையாக நீ தர்மம் செய்யாதே என்று உன்னுடைய பிள்ளைகளை யாசகம் கேட்டு அலையக்கூடிய அளவிற்கு நீ விட்டு விடாதே, மார்க்கம் தடுத்திருக்கிறது என்று சொன்னார். யா ரசூலல்லாஹ், மூன்றில் இரண்டு பங்கை கொடுக்கிறேன் யா ரசூலல்லாஹ், மூன்று பங்கிலே ஒரு பங்கையாவது கொடுக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று கடைசி வரை சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசியாக சொன்னார்கள், நீ ஒரு பகுதியை செலவு தர்மம் செய்வதும் அதிகமாக இருக்கிறது, அதை நீ கொடுப்பதாக இருந்தால் உன்னுடைய உறவினர்களுக்கு கொடுத்து தர்மம் செய்துவிடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கூறினார் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுவர்க்கவாதி. பத்து சஹாபாக்கள், மிக முக்கிய வாய்ந்த சஹாபாக்கள் தன்னுடைய இளமை காலங்களே ஈமானிய வலுவோடு ஈமானுடைய உறுதியோடு வாழ்ந்து வெறிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா அவர்கள் அவர்களில் அவர்களுடைய சிறப்பை இந்த உம்மத்து விளங்கிக் கொள்வதற்காக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கினார். அவர்கள் ஈமான் கொண்டதின் காரணமாக தாய் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுடைய தாய் பொறுத்துக் கொள்ளவில்லை. இத்தனை ஆண்டு காலமாக நாம் வணங்கி வந்த தெய்வங்களை விட்டுவிட்டு படைத்தவனை நோக்கி சென்று விட்டாயே என்று அவன் தாய் அந்த சஅத் இப்னு வக்காஸ் தன் மகனை பார்த்து, நீ ஈமானை விட்டுவிட்டு என்னோடு நீ வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி நெருக்கடிப்படுத்திக் கொள்கிறார்கள். கடைசியாக எந்த கட்டத்திற்கு வருகிறார்கள்? உலகத்தில் நம்ம எல்லோருமே ஒவ்வொரு பெற்றோரும் நேசிக்கிற மாதிரி அதே தோரணையில் தான் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு காலம் உன் ஈமானை விட்டுட்டு வரலனா லா நஅகுலு தஆமன் வலா ஷராபன், நான் ஒரு வாய் கவசம் தண்ணி கூட குடிக்க மாட்டேன், ஒரு வேளை உண்ண கூட மாட்டேன், நீ எப்ப ஈமானை விட்டுட்டு வர்றியோ அப்பதான் நான் வந்து உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்று அந்த தாயை தன் மகனை தீனை விட்டு வரும்படி சொன்னார்கள். சஅத் இப்னு அபீ வக்காஸ் சொன்னார்கள், என் தாய் என்ற அடிப்படையில் உனக்கு எல்லா உரிமையும் நான் செய்வேன், ஆனால் என்னுடைய மார்க்கத்தை நான் விட தயாரில்லை, என்னுடைய ஈமானை இழக்க தயாரில்லை, எனக்கு நாளை மறுமையில் கிடைக்கப் போகின்ற சொர்க்கத்தை விட தயாராக இல்லை. வலவ் காந்த ஃபீஹி நஃப்சுன் மியத் வ ஹரஜத் நஃப்ஸன் நஃப்ஸன் லா அஷ்ரப் மஅனா. உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நூறு உயிரை கொடுத்து நூறு நஃப்ஸை கொடுத்து நூறு முறை ஒவ்வொரு உயிராக கைப்பற்றினாலும் சரிதான், என்னுடைய ஈமானை உங்களுக்காக விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா அந்த மகத்துவமிக்க வார்த்தையை மக்களுக்கு புரிய வைப்பதற்காக சூரத்துல் லுக்மான் முப்பத்தி ஓராவது சூராவினுடைய பதினான்காவது வசனத்தை அல்லாஹ் இறக்கி சொல்கிறான். வவஸைனல் இன்சான பிவாலிதைஹி ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின் வ ஃபிசாலுஹு ஃபி ஆமைனி அன் இஷ்குர் லி வ லிவாலிதைய வ லிவாலிதைய வ இலையல் மஸீர் என்று சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் தஆலா வ இன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பி இல்முன் ஃபலா துதிஹுமா வ ஸாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா வத்தபிய சபீல மன் அனாப இலைய. அல்லாஹ் தஆலா குர்ஆன் அந்த வசனத்தை இறக்கி சொல்றான், பெற்றோர்களுக்கு எனக்கு நன்றி செலுத்து, பெற்றோர்கள் நன்றி செலுத்து, பெற்றோர்கள் தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளையை கஷ்டத்திற்கு மேல் கஷ்டப்பட்டு வா பெற்றெடுத்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா வர்ணனை செய்துவிட்டு அங்கே சொல்லி காட்டுகிறான், வ இன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி, உன்னுடைய பெற்றோர்கள் எனக்கு இணை வைக்கும்படி உன்னை நிர்பந்தம் செய்தார். அல்லாஹ் தஆலா அங்க சொல்லி காட்டுகிறான். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மகத்துவமான பேச்சிற்கு அல்லாஹ் அங்கே தெளிவுபடுத்துகிறான். வ இன் ஜாஹதாக துஷ்ரிக பி, உன்னுடைய பெற்றோர்கள் எனக்கு இணை வைக்கும்படி உன்னை நிர்பந்தப்படுத்தினால் பலா துத்திஉஹுமா, உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ அடிபணிய வேண்டியதில்லை. வ சாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, உலக விஷயத்தில் அவர்களோடு நீ கண்ணியமாக நடக்க வேண்டும், அன்பாக நடக்க வேண்டும், அரவணைப்போடு நடக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையானதை கடமைகளை நீ செய்து முடிக்க வேண்டும். ஆனால் இணை வைக்க சொன்னால் அதற்கு நீ பின்பற்ற அவசியம் உனக்கு கிடையாது என்று அல்லாஹ் தஆலா சஅத் இப்னு அபீ வக்காஸினுடைய அந்த மகத்துவமிக்க ஈமானின் உறுதியை புரிய வைப்பதற்கு அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை இறக்கி சொல்லி காட்டுகிறான். பலா துத்திஹுமா வ சாஹிபுமா ஃபித் துன்யா மஅரூஃபா வத்தபிஅ சபீல மன் அனாப இலைய, என் பக்கம் திரும்பக்கூடியவர்களை பின்பற்றுகின்ற வகையில் உன்னுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் லுக்மான் வசனத்தை இறக்கி சஅத் இப்னு அபீ வக்காஸுடைய ஈமானுடைய வலிமையை உலகத்தாருக்கு போற்றி காட்டுகிறான். அப்படிப்பட்ட சஅத் இப்னு வக்காஸ் சொர்க்கத்தினுடைய பத்து சஹாபாக்களில் ஒரு சஹாபியாக இருக்கிறார் என்று சொன்னார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானிய வலுப்பார்கள். வல்லதீன ஆமனு வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், காலத்தின் சத்தியமாக மனிதன் நீ நஷ்டத்தில் இருக்கிறான் ஈமான் கொண்டவனை தவிர. வல்லதீன ஆமனு, இன்னும் யார் சாலிஹான அமல்கள் செய்கிறார். இப்ப ஈமானோட என்ன எவ்வளவு பெரிய கஷ்டம் துன்பம் வந்தாலும் அமல சாலிஹா இருக்கணும். வதவாசவு பில் ஹக்கி வதவாசவு பிஸ் சப்ர், உங்களுக்கு கிடைத்த சத்தியத்தை அறிந்தவர்கள் ஒவ்வொருவரும் உண்மையை பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த எடுத்துச் சொல்லும் பொழுது ஏசினாலும் பேசினாலும் திட்டினாலும் அல்லாஹ்விற்காக பொறுமையை இழந்து விடக்கூடாது. பொறுமையை இழந்தால் அவன் எல்லா நன்மையுமே இழந்து விடுகின்றானாக மாறிவிடுகின்றான். ஈமானிய ஒரு மனிதன் ஒரு வெற்றியை நோக்கி போக வேண்டும் என்றால் வதவாசவு பில் ஹக்கி, சத்திய மார்க்கத்தை பிறருக்கு நீங்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளைகிறான். அப்படி சொல்லும் பொழுது உங்களை கேவலமாகவும் இழிவாகவும் கேவலமாகவும் பேசினால் உங்கள் நாவடக்கத்தை நீங்கள் கடமையாக்கி பொறுமை காப்பீர்கள் என்றால் அல்லாஹ் தஆலா உங்களை வெற்றியாளர்களாக ஆக்குவான். நீங்கள் இருக்கின்ற நஷ்ட பாதையிலிருந்து அல்லாஹ் உங்களை வெற்றியின் பாதத்தில் கொண்டு செல்வான் என்பதை அல்லாஹ் தஆலா காலத்தின் மீது சத்தியம் செய்து சொன்னான். அதை தான் அந்த நபி தோழர்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தார்கள். ஈமான் கொண்டார்கள், சாலிஹான அமல் செய்தார்கள், பிறருக்கு சொன்னார்கள். நெருக்கடி ஏற்பட்டது, கஷ்டம் ஏற்பட்டது, துன்பம் ஏற்பட்டது, பேசி பார்த்தார்கள், ஒதுக்கி வைத்தார்கள், கேவலப்படுத்தினார்கள், பொறுமையை இழக்கவில்லை. சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம பொறுமையை இழந்துடுறோமே, எப்படி வெற்றி பெற முடியும்? முடியாது. பொறுமையை இழக்கவே கூடாது, கடைபிடிக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை மனிதனுடைய வெற்றி தளம் என்று அல்லாஹ் தஆலா ஒரு வசனனுடைய அந்த காலத்தில் சத்தியம் செய்து குறிப்பிட்டு காட்டுகிறான். இதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு பெரிய ஒரு மகத்துவத்தை சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாழ்க்கை நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் இப்படி அல்லாஹ் நல்லடியார்களே, நமக்கு அல்லாஹ் தஆலா வெற்றி, மனிதன் தன் வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றால் ஈமான் இருக்க வேண்டும், சாலியான அமல் இருக்க வேண்டும். நாம் அறிந்த உண்மையான சத்திய மார்க்கத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்மிடத்திலே பொறுமை வேண்டும், சபர் வேண்டும். சபர் இல்லாமல் எந்த வெற்றியையும் அடையவே முடியாது. பொறுமையை இழப்பவர்கள் வெற்றியை அடையவே முடியாது. காலத்தில் என்பது இறை வாக்கு. இறைவன் சொல்கின்ற வாக்கில் நாம் உண்மையாளர்களாக மாற்றப்படுவதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா சின்ன சின்ன வசனங்களின் மூலமாக நம்முடைய இதயத்தில் இடம் பிடிப்பதற்கான ஆழமான விஷயங்களை குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். குர்ஆன் ஓத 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 நம்முடைய உள்ளத்தில் இந்த வசனங்களின் போராட்டங்களும் உபதேசங்களும் நம்முடைய உள்ளத்தை சரிப்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கிறது. அப்படிதான் சஹாபாக்களை உருவாக்கியது. அவர்களுடைய வலிமையும் வல்லமையும் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் சத்தியம் விளக்கம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த அந்த ஈமானோடும் இறை மார்க்கத்தோடும் இருக்கின்ற இந்த சில நாட்களிலும் நம்மளால் அமல் செய்து நம்முடைய நிலையான முறையில் அமலா செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.